நாகரிக கோமாளி வந்தேனுங்க. போடுறா. ஹலோ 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 ஹலோ, நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
கோமாளி வந்தேன் ஐயா.
போடுறா. ஏங்க
நாட்டுக்கு சேவை செய்ய நகரிய கோமாளி வந்தேன்.
அப்படி சிரிக்க வைக்க முழிக்க வைக்க ரெண்டு கோமாளி வந்தோம் அங்கே.
அழுக வைக்க நாங்க சிரிக்க வைக்க எங்க அழகான கோமாளி வந்தேன் ஐயா.
அப்படி ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தோம் அங்கே.
ஏ ஆட்டமாடி
பாட்டு பாடி எங்க ஆட்டமாடி அழகான கோமாளி வந்தேன்.
அப்படி ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தோம்.
ஏ ஆட்டமாடி பாட்டு பாடி அழகான கோமாளி வந்தேனுங்க.
பாட்டு பாடி
நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
அப்படி கோமாளி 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 ஆமா
ஏ ஏமாளி ஏமாளி ஏமாளி
கோமாளி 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 நான் ஒரு ஏமாளி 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 நாங்க அனைவருமே ஏமாளி கோமாளிங்க.
ஏ ஏமா நாட்டுக்கு சேவை செய்ய நாகரிக கோமாளி வந்தேனுங்க.
போடுறா. ஏங்க மருதமணி பப்புனு சூப்பருங்க. I love you teacher.
அம்மா மாரே அத்த மாரே பாருங்க, எங்க அன்புலே நாடகத்தை பாருங்க.
ஏ அம்மா மாரே அத்தா மாரே பாருங்க, உங்க ஆசையோடு நாடகத்தை பாருங்க.
அம்மா மாரே ஆத்தா. Hello,
தம்பி மாரே தங்கச்சி மாரே பாருங்க, தம்பி மாரே தங்கச்சி மாரே பாருங்க, நீங்க தயவுடனே நாடகத்தை பாருங்க பாருங்க. அம்மா மாரே அத்தை மாரே பாருங்க, நீங்க அன்புலே நாடகத்தை பாருங்க. பலே வணக்கம்,
ஏ வணக்கம் சொல்ல முடியாது, எங்க ஆளுகளை காணா.
வந்தனம்,
நமஸ்தே.
தப குஸ்கா
குஸ்கா அங்க கிடையாதுடா, குஸ்கா அங்க கிடையாது.
சிக்கன் பிரியாணி.
ஆளுகளை காணா.
டேய் கண்ணாடிய கலட்டு.
கண்ணாடி
ஐயோ ஐயோ சிப்பு அந்த வச்சாம்லடா.
சிப்ப மாட்டான், சிப்பம்
நாட்டுல ஒருத்தனுக்கு ஒரு பிரச்சனை, உங்களுக்கு குஞ்சில பிரச்சனை இருந்துக்கடா.
சிப்ப மாட்டாம தேர்ந்திருக்கியா?
மச்சான் வணக்கம் மச்சான்.
ஏய் மச்சான் சொன்னேன்னா பொழந்துருவேன்.
ஏ ஏயா வந்துருங்க மச்சான் புலத்துறோம்ங்கிறீங்க.
how do you do? Hi hi hi.
ஏங்க அண்ணன் ஏங்க ஊங்கன்னு
எங்க
என்னது
எங்க
ஏங்க
எங்க
வாங்க
வாங்க. ஊ
நல்லா போ. அந்த இளைஞர்களாத்தான் இருக்காங்க.
இல்லைங்க, ஊமா பற்றிக்கு வாங்க உங்க சொல்லுவாங்க.
எதுக்காக வந்திருக்கீங்க?
அம்மா எல்லாரும் எங்கே வந்திருக்கோம்ல?
அம்மா எல்லாரும் கீழே குடும்பம் வந்திருக்கோம்.
எதுக்கு வந்திருக்கோம்?
ஊம்பா தாதா.
டேய், எதுக்கு வந்திருக்கோம்னு கேட்டேன்.
எதுக்கு வந்திருக்கோம்? ஓ படுக்க போட்டு
பக்கத்துல பாம்பு.
டேய் தம்பி, டேய் நம்ம எதுக்குடா வந்தா?
வராம என்ன சொல்லிக்கிட்டு இருக்காவ?
அதான் பேசுறா, நீ பேசுவா நான் நிக்கிறேன்.
எதுக்குடா எதுக்குடா வந்தா?
எதுக்கு வந்த முடியாது தெரியாம தான் நிக்கிறான்.
எனக்கே தெரியல. நல்லா போ போயா.
பெரும்பார்ந்த பெரியவர்களே, பெருமைப்பிற்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே,
பெரியோர்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே,
அம்மாமார்களே,
ஆத்தாமார்களே,
அப்பத்தாமார்களே,
சித்திமார்களே, அத்தாச்சிமார்களே,
பெரியம்மாமார்களே, மதினிமார்களே,
கோழி குஞ்சுமார்களே.
கோழி குஞ்சா விளக்கமாறு பிஞ்சு போயிடும்.
அப்புறம் நான் சொல்றேன், அப்புறம் நீ என்ன சொல்றேன்னு பார்த்தேன்.
நீ சொல்றதை நான் சொல்லக்கூடாது.
மற்றும் எங்களது நாடகத்திற்கான வருகின்றிருக்கின்ற அத்தனை கலை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி என்று கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு
வருகை தந்திருக்கின்ற இந்த கீழே கொடுமலூர் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் வெளியூரில் வந்திருக்கக்கூடிய நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்களது அன்பு சொந்தங்களுக்கும் நன்றி நன்றியான வணக்கம்.
போறியா போறியா நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இவ்வளவு கூட்டம் வந்திருக்காங்களே, வந்திருக்காங்க.
எதுக்கு தெரிவித்தோம்? யார் வர சொன்னது?
யாரு வர சொன்னதா? சரி, நாடகத்துக்கு வந்திருக்காங்க, நோட்டீஸ் அடிச்சிருக்காங்க.
நோட்டீஸ் அடிச்சு அங்க
நம்ம எல்லாரும் கதம்ப நாடகத்துக்கு வந்திருக்கோம்.
நோட்டீஸ் எதுக்கு தொங்க போட்டாங்க?
எதுக்கு தொங்க போட்டாங்க?
படிச்சு பார்க்கறது தொங்க போட்டாங்க. இங்க யாராவது வர சொன்னாங்களா?
இல்ல,
எதுக்கு வந்திருக்காங்க?
எதுக்கு வந்திருக்கான்னு தெரியலையே.
நம்ம எதுக்கு வந்திருக்கிறோம்?
நம்ம வந்து இந்த நாடகத்தை நல்லா நடிச்சு எல்லாரையும் சந்தோஷப்படுத்தணும்னு நம்ம வந்திருக்கோம்.
சந்தோஷப்படுத்துறதுக்காக நம்ம வந்திருக்கிறோம்.
ஆமா மச்சான்.
ஆனால் நம்மளுக்கு எவ்வளோ கவலை இருந்தாலும் எவ்வளோ துக்கம் இருந்தாலும் இங்கே ஒரு ஊருக்கு வந்தாச்சுண்டா அவங்கள நம்மளை சந்தோஷப்படுத்தணும்.
ஆ ஆ சரி, உண்மை அவங்கள சந்தோஷப்படுத்த நம்ம வந்திருக்கோம்.
நம்ம வந்திருக்கிறோம்.
நம்மளை பார்த்தா அவங்க சந்தோஷப்படணும்.
ஆனாயா சந்தோஷப்படுத்துகிறோம் அவங்கள.
சரி,
ஆனால் நம்மளுக்கு என்ன ஹலோ ஹலோ ஆமாம் ஹலோ ஏ சூப்பராக இருக்கு.
ஹலோ ஹலோ ஹலோ, எப்படி அதான் நம்ம மைக் செட் அருமையா இருக்குமையா?
எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் எவ்வளவு நம்மளுக்கு துன்பம் இருந்தாலும் அவங்கள நல்லா சந்தோஷப்படுத்தணும்.
ஆ உண்மை, அவங்க சந்தோஷப்படுத்துறதுக்காக தான்.
அதுக்காகத்தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு கீழே கொடுமலூரில்
ஆ வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு இந்த கதம்ப காமிக்கணும். சின்ன கருப்பு என்னடா ஏர்வாடியில வந்து வந்த மாதிரி இருக்குது.
இல்லை நோய் எனக்கு நோய் எனக்கு இருந்துச்சு.
என்ன அது ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன். நீ சிரிக்கிற பார்த்தா நீ ஆளு காலி ஆயிடுவ போலயே.
பேச்சுக்கு தானா?
பேச்சுக்குத்தான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால நம்ம நாடகம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அனைவரும் பொறுமையாக இருந்து நாடகத்தை ரசிகர் என்பதை தெரிவித்துக் கொண்டு, எத்தனை தெய்வம் இருந்தாலும்
அழகிய மீனாள் அம்மாள் முப்பத்தஞ்சாம் ஆண்டு முளைப்பாரி உற்சவத்தை முன்னிட்டு இன்றைய தினம் அரிச்சந்திர மயான கண்டம்
ஆ ஆ
என்ன அது? என்ன அது கதம்ப நாடகம்னு?
இல்லையா, அது மாதிரி நடந்தாலும் நடக்கலாம் சொல்ல வரீங்க அதானே?
நடக்காதுன்னு சொன்னேன்.
அப்படியா?
சரி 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 பேசுங்க.
இந்த திருவிழா முன்னிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம்,
ஆ
என்னது?
அது நான் முன்னாடி நடிச்ச நாடகம்,
சரி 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 சரி.
அதை சொல்ல வரேன்.
முன்னாடி நடிச்ச நாடகத்தை சொல்ல பாருங்க. இந்த திருவிழா முன்னிட்டு இப்போ என்ன நாடகம் வச்சிருக்காங்க?
அவர் பின்னாடி வள்ளி திருமணம் வைக்கலாம்னு யோசித்தாங்க, இருந்தாலும் வேணாம்ட்டாங்க.
ஆ ஏன்
வள்ளி திருமணத்தில் காலையில் விடிய வரைக்கும் உட்கார முடியாது,
இதுனா மூணு மணிக்கெல்லாம் போயிடலாம் வீட்டுக்கு.
கதம்ப காமிக்க வைங்க, மூணு மணியோட போயிட்டு வீட்டுக்கு போயிடலாம், சந்தோஷம் விடிய விடிய குச்சியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த கதம்ப நாடகம்.
ஆ ஆ
ஆனால் ஏற்கனவே ஆமாம், நான் நம்ம கிராமத்தில் ஒரு நாடகம் கொடுத்து நின்று போச்சு.
ஆமாம்
இன்னைக்கு நாடகம் சிறப்பான நாடகம் அமைப்பதற்காக
ஆமாம். இன்னைக்கு உண்மையிலே
கச்சா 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 கச்சா.
கச்சா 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 கச்சா
அது நாளைக்கு இப்போ அடிக்க விடிஞ்சவனா தொழில் தான் முக்கியம். அப்புறம் கச்சா, அப்புறம் மச்சா.
அன்னைக்கு நாடகம் தடைபட்டதுனால இன்னைக்கு நாடகம் சிறப்பாக அமைவதற்காக நமது கீழே கொடுமலூர் பிறந்து எங்களை எல்லாம் யூடியூப் சேனல் மூலமாக உலகமெங்கும் அவர் ஒரு கைபேசிக்கு அனுப்பக்கூடிய எனது அன்பு தம்பி
ஆ நம்ம ஊருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய,
நாடக கலை உலகம் யூடியூப் சேனல் இந்த கீழே கொடுமலூருக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அன்பு தம்பி
ஆமா, ஒரு பாசமானவர், ஒரு பண்பானவர்.
கனி அவர்கள் அமைப்பில்
எத்தனை பேர் இருந்தாலும் அன்னை கணியன் எனக்கு ஈடாகாது. ரொம்ப பண்பானவர். எங்களை எல்லாம் யூடியூப்ல அறிமுகப்படுத்திய நம்ம ஊருக்கு பெருமை சேர்க்கிற பாசமிகு அன்புனார் கனி அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு எங்கள் நாடகத்தை வீடியோ கருத்து எடுத்துக்கிட்டே இருக்கோம்.
தெரிவித்துக் கொண்டு
அதே இருந்தாலும் நம்ம ஊர் விருப்பத்திற்காக, நம்ம ஊருக்காகவும் அண்ணே கனி அண்ணன் விருப்பத்திற்காகவும் ஒரு சிறப்பு அழைப்பாளராக என் அன்பு தம்பி விஜய் டிவி புகழ் கலக்கப் போவது யாரு நண்டு பாலா அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, நம்ம கச்சேரியில் உள்ள அன்பு தம்பியை மச்சான் எல்லாருமே டிஎம்பி நண்பர்கள் அனைவரும் வந்துக்கிட்டே இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம மேடைக்கு வந்து நம்ம நாடகத்தை
இந்த நாடகத்துக்கு நாடகத்துக்கு சிறப்பு அழைப்பராக
சிறப்பாக நடத்துவதற்காக சிறப்பு அழைப்பாளராக வருகின்றிருக்கின்றார்கள்.
விஜய் டிவி புகழ் கலக்க போவது யாரு நண்டு பாலா அவர்களும் வந்திருக்கிறார்கள். அன்பு தம்பி, அன்பு அந்த தம்பி பேர் என்னது?
யார் பேரு?
அந்த தம்பி
சின்னாளா?
இன்பரசன், நமது பக்கத்தூரில் உள்ள இன்பரசன் அவர்களும் சிறப்பு அழைப்பாளர்களாக நமது கிராமத்திற்கு வந்திருக்கிறார்கள்.
ஆ இன்னைக்கு நிறைய பேர் வந்திருக்கா. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கே தெரியல.
அதுவாது நீங்க எல்லாரும் எந்திரிச்சு போய் வீட்டில் தூங்குறது ரொம்ப நல்லதுன்ற.
ஆ போய் ஆனால் நம்ம ஊருக்கு வந்த பெருசில் நம்ம ஊரில் வீட்டில் இருக்கின்ற அந்த தெய்வத்தை வணங்கி கலைப்பணியை துவங்குவோம்.
போய் தூங்கட்டும்.
கீழே குடும்பத்தில் வீட்டில் இருக்கின்ற அழகிய மீனாளம்மனை வணங்கி கலைப்பணி துவங்குமா? இல்லை ஐயா
அம்மாவை அம்மாவை வணங்கி
ஆ அந்த அழகிய மீனாளவை வணங்கிட்டு அப்புறம் இமானுவேல் ஐயா பற்றி பாடுவோம்.
கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறா. கருணாக முருவெடுத்து கருமாரி அருள்கிறா. மகிழகிலே முண்டக கன்னியம்மா மாங்காடு தனிவாழு காமாட்சியம்மா. கீழ கொடும்பலூரில் வாழுகின்ற அழகிய மீனாளம்மா
மீனால் அம்மா
அம்மா தாயே கருமாரி. அருளை உள்ள அருளை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தரு. கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிற. கருணாக முருவெடுத்து கருமாரி அருகிற. மகிழகிலே முண்டகை கன்னியம்மா மாங்காடு தனிவாழ் தனி ஆட்சி அம்மா மாங்காடு தனிவாழ் காமாட்சி அம்மா.
இலையிலே
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டை
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அம்மா தாயே இந்த மைக் மாதிரி அதே வைனே. கருணை உள்ளத்தோடு
போறா. ஹலோ, இந்த இடத்துல அப்பா யாருப்பா வந்திருக்கிறது? யாருப்பா?
விபூதி எல்லாரும் இங்க இருந்து எடுப்பாங்க, இவன் இங்க இருந்து எடுக்கிறான்டா.
மணிப்பரிசு தாண்டா வச்சிருக்குவேன்.
மணி பரிசு அது ஓன் சிப்புடாது. கருணை உள்ளத்தோடு அருளை வாரி தருகிறார். அருணாக முருவெடுத்து கருமாரி அருகிற. மகிழகிலே முண்டகை கன்னியம்மா மாங்காடு தனிவாள் காமாட்சி அம்மா மாங்காடு தனிவாள் காமாட்சி அம்மா. அகிலாண்டே மகமாயி அம்மா
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிறார்.
அகிலாண்டேஸ்வரி
கருணாக முருவடு கருமாரி அருகே.
போடே
புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் தேவியம்மா. புன்னநல்லூர் அம்மா
மாரியம்மா போக தேவியம்மா, உலகல மாரியம்மா போக தேவியம்மா, என்னமெல்லாம் திறந்தவளே, என்னமெல்லாம் திறந்தவளே எங்கள் முத்து மாரியம்மா.
புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் தேவியம்மா. என்னமெல்லாம் தீர்த்தவளே எங்கள் முத்து மாரியம்மா. என்னமெல்லாம் தீர்த்தவளே எங்கள் முத்து மாரி. அகிலாண்டே அகமாயி அம்மா தாயே கருமாரியே.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
போடுறா கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை வாரி தருகிற கருணாக முருவெடுத்து கருமாரி அழுகிற.
போடுறா
தீச்சட்டி ஏந்தி உந்த திருமுகத்தை காணுகின்றோம். தீச்சட்டி ஏந்தி உந்த திருமுகத்தை காணுகின்றோம்.
திருமுகத்தை காணுகிறோம்.
மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறோம். மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறோம். தொட்டில் கட்டி செல்வோர் குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டில் செல்வோர்க்கு குழந்தை வரம் கொடுத்துடுவாய்.
தொட்டில் கட்டி செல்வோருக்கு குழந்தை வரம் தந்திடு. நீலே காமாட்சி குழந்தையாக தவழ்ந்து அகிலாண்டே மகமாயி அம்மா
தாயே கர்மா
அகிலாண்டேஸ்வரி மகமாய் அம்மா தாயே கருமா கருணை உள்ள தோடு அம்மா அருளை வாரி தருகிறார்.
மகமாயி அருளை மாறி அருகிறாய்.
கருணாக முருவெடுத்து கருமாரியாருக்கு மகிழகிலே முண்டக கன்னியம்மா நம்ம ஊரில் வாழுகின்ற அழகிய மீனாளம்மா. நம்ம ஊரில் வாழுகின்ற அழகிய மீனாளம்மா. நம்ம ஊரில் வாழுகின்ற அழகிய மீனாள் அம்மா. கைதட்டி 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 இப்படி உற்சாகப்படுத்தி அன்புறவுகளே. ஏன்னா கைதட்டினா தான் உடம்புக்கு நல்லது, பிரஷர் குறையுதான்.
உடம்புக்கு நல்லது. பிரஷர் யாருக்குமே இல்லையா, அதை வச்சு கை தட்ட மாட்டாங்களாம். பிரஷர் யாருக்குமே இல்லையா, அதை வச்சு கை தட்ட மாட்டாங்க.
அட இருக்கு இல்ல
ஏ சிப்பா போடியா? ஏலே அதவே அத அதவே ஏன்டா பாக்குற நீ?
உங்க நேரம் சிப்பு வந்துருச்சுடா.
எப்ப பார்த்தாலும் சிப்பா.
ஏய் நாடகத்தை பாருங்கடா, இதே பாக்குறாங்க.
இரு, இந்த நோட்டீஸ் வச்சு ஐயா, இந்த நோட்டீஸ் வாங்கிச்சுக்க.
நோட்ஸ் படிங்க மச்சான்.
ராம்
ஆ படிங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா.
ஆ அப்படி போடுறா,
என்ன இவ்வளவு நேரம் சிப்பே போட பார்த்தாலும் பாடிருக்காளா?
சிரிக்காம படுறா.
ஏ அதுல சிப்பே இல்லடா. அது சிப்பை போட்டான்னா போடல, நாங்க என்ன இருக்கு?
கஜா கஜா கஜா.
அதுல இருந்தா தானே சிப்பு போட. ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் தாலுகா
கீழே கொடுமலூர் கிராமத்தில் வீற்றிருக்கும்
அருள்மிகு ஸ்ரீ அழகிய மீனாள் அம்மன்
முப்பத்தஞ்சாம் ஆண்டு முளைப்பாரி உற்சவ உற்சவம் முன்னிட்டு
வெகு சிறப்பாக நாடகம் நடைபெறும். அனைவரும் காண வருகை வருகை.